நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குருவின் அதிசார பலன்கள், அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. நடக்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு சார்ந்து பேசக்கூடிய அமைப்பு உடையவர்கள் துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசிக்குன்னு ஒரு சிறப்பே உண்டு. எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க உண்மையை பேசுவாங்க, உண்மையான உழைப்பை செலுத்துவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நியாயமாக இருக்கக்கூடிய எந்த இடத்துலையும் அவரோட குரல் ஒலிக்கும், ஒலிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. அரசு துறையில் இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல விஷயத்தில் எல்லாருக்காகவும் மற்றவர்களுக்காக பேசக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு நலனை பற்றி கருதக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுக்கு என்ன நடக்குது? இப்போ துலாம் ராசியை பொறுத்த வகையில் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான், ஒன்பதாம் இடம் பாக்கிய அமைப்புகளில் இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்? பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆனால் குரு பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்றது உண்டு இல்லையா? அந்த வகையில் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் இடத்துக்கு வரையில் தொழில் மாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்க இருக்குது. ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்கீங்க, அரசு துறையில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்க கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஐடி செக்டார் அல்லது ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியில் நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது, அதாவது உங்களோட அங்கீகரிக்கணும் உங்களை, ஆமாம், நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அடுத்து குருவின் பார்வையால் வேலையிலிருந்த நெருக்கடி குறையும். ஏன்னா துலாம் ராசிக்கு ரொம்ப நாளாகவே ஒரு நிரந்தரமான ஒரு சரியான வேலை இல்லை, வேலையில் ஒரு சரியான சிஸ்டமாக அதில் இல்லை. என்ன கேட்டோன்னா வேலைக்கு போகிறது, ஒர்க் பண்ணுறது, திரும்ப வேலையை விட்டு வர்றது. ஆமாம், வேலையில் ஒரு பிடிக்காத சூழ்நிலைகள் அடிக்கடி ஏற்பட்டுருச்சு. தொழில் செய்கிறவங்களுக்கும் பெரிய லாபம் ஏற்படலை, பெரிய லாபத்தை அவங்க எதிர்பார்க்க முடியலை. ஏன்னா லாபம் கிடைக்கிறது ஒரு தடை தாமதத்தோடவே இருக்குது. இவ்வளோ பெரிய உழைப்பை செலுத்தி இது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதெல்லாம் நல்ல மாற்றம் ஏற்படுது. அடியோடு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு பக்கம் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு புது புது வாய்ப்புகளை நிறைய உங்களுக்கு நிறைய சிந்தனைகளை நிறைய விஷயங்களை பற்றி நாலேஜை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் கேது பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்தான பலம் தான் பெற்றிருக்கிறார். அதனால் அவராலையும் உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்கும், ஒன்றும் பெரிய நஷ்டம்னு சொல்லிட முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நாடி உங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் நிலை தான் பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, என்ன லக்கணம், என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, கர்ம வினை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் இப்போ இது அந்த இந்த விஷயத்தையும் நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு, எடுத்துக்கிறதுக்கு, அடுத்த கட்டத்துக்கான விஷயங்களை பிளான் பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவாக அமையும். அந்த வகையில் பார்க்கையில் இந்த உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முதல் விஷயமாக உங்கள் வேலை தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார், முன்னேற்றத்தை கொடுக்குறார். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வருமானத்திற்கான வேலையை நிறைய செய்கிறார். அடுத்து இடத்த மாற்றிக்கணும், வீட்டை மாற்றிக்கணும், தொழிலை மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரைட் டைம், கரெக்டான டைம், ஒரு சேஞ்சஸ் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்குது. அப்போ இவ்வளவு நாளாக சேஞ்சஸ் நடக்கலை, முன்னேற்றம் இல்லை உங்களுக்கு, இது ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்குது. ஆமாம், இந்த உச்ச குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். அவர் எதில் தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக அவர் இருக்க ஸ்தான அமைப்புகளும் பார்வை பலன்களையும் வச்சு பார்க்கையில் வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய சலசலப்பை சரி பண்ணுறாரு. ஆமாம், சின்ன சின்ன இடையூறுகள் தொந்தரவுகளை சரி பண்ணி குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உருவாக்கி கொடுக்குறார். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு நல்ல உதவி செய்கிறார். மூன்றாவதாக உங்களுக்கு ஒரு யோகம் வேணும், ஜாக்பாட் யோகம் வேணும் அப்படின்னா வெளிநாட்டில் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள்லாம் அடிக்கடி கேட்குற கேள்வி, வெளிநாட்டு யோகத்தில் என்ன கேட்பாங்கன்னா, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறது உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் எல்லா காசையும் அதில் போட்டு விரயம் பண்ணிடாமல் அப்பப்போ எடுத்து உங்களோட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் உண்மையிலே இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல லக் இருக்குது, எடுக்கலாம், அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரும், ஜாக்பாட் அடிச்சே தீரும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு முழுமையான கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.